ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம மொச்சக்கொட்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அது வந்து ப்ளைனாக செஞ்சுருப்போம். இன்றைக்கி வந்து வெஜிடபிள் சேர்த்து செய்கிறோம். அதாவது கொத்தவரங்காய், கத்திரிக்காய் சேர்த்து செய்கிறோம். உங்ககிட்ட முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இருந்தால் கூட சேர்த்து செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நாலு மணி நேரம் ஊற வச்ச மொச்சக்கொட்டையை ரெண்டு மூணு தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்துருங்க. இப்போ குக்கரில் சேர்த்துட்டு குக் மொச்சக்கொட்டை முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ ஒரு குக்கர் மூடியை போட்டுட்டு மூடி ரெண்டு விசில் மட்டும் எடு வைங்க. அதிகமாக வைக்காதீங்க, குழஞ்சி போயிடும். இப்போ புளி வந்து நீங்கள் எந்த அளவுக்கு மொச்சக்கொட்டை வெஜிடபிள்லாம் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு புளி சேர்த்துக்கணும். இப்போ நம்ம புளி வந்து நல்லா சுடு தண்ணி வச்சு ஊற வச்சிடலாம். இப்போ நம்ம குழம்பு செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு வந்துட்டு நம்ம ஒரு வாணலை வச்சுட்டு நல்லா வாணல் ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு குழி கரண்டி அளவுக்கு நீங்கள் வந்து நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ எது இருக்கோ அதை சேர்த்துங்க. ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா நம்ம வெந்தயம், கடுகு இதை சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வர சமயத்தில் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து இருந்ததுன்னா சேர்த்துங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயத்தை வந்து கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து தட்டி வச்சுருக்கிற பூண்டு, கருவேப்பிலை இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதை நல்லா இந்த எண்ணெயோடு சேர்ந்து வதங்கும் போது அவ்வளோ வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறோம், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தவரங்காய், கத்திரிக்காய் இதையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. காய் நல்லா வதங்கி வரணும். காயெல்லாம் நல்லா சேர்ந்து வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கிளறி விட்டுங்க. இப்போ இது கூடவே பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்தா நல்லா வாசமாக இருக்கும். அடுத்தது வந்து வெந்தயம் வந்து நீங்கள் வந்து இப்போ வறுக்கலாம் தேவையில்ல, அப்படியே பச்சை வெந்தயத்தை பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாக்கா அதுலேருந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துங்க. அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேருங்க. ரொம்ப காரம் சேர்க்கக்கூடாது இந்த குழம்புக்கெலாம். கொஞ்சம் மைல்டாக அப்படியே இனிப்பாக இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி நம்ம ஃபங்க்ஷன் அந்த மாதிரி டைமில் தான் சாப்பிட்ருப்போம். இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த ஃபங்க்ஷன் ஃபீல் வந்துடும் உங்களுக்கு. இப்போ நல்லா க புளி வந்து கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கிறோம், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான தண்ணி சேர்த்துங்க, இல்லைன்னா அப்படியே விட்டுருங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் நம்ம இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா காய் இதெல்லாம் சேர்ந்து நல்லா வே கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுருங்க. அதுக்கு இடையில ரெண்டு பத்து தேங்காய் எடுத்து நம்ம வந்து தண்ணி சேர்த்து அரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சிடணும். தேங்காய் வந்து அப்படியே சேர்க்கக்கூடாது, தேங்காய் பால் சேர்த்தாலே போதும். இப்போ காயெல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து வேக வச்ச மொச்சக்கொட்டையும் இதோட சேர்த்துக்கலாம்.
மொச்சை சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. கொஞ்ச நேரம் குழம்பு கொதிக்கட்டும். கொ கொதிச்சுட்டு குழம்பு நம்ம இறக்க போகிற சமயத்தில் தே தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு நீங்கள் ஹ ஃப்ளேமை வந்து ஹையில் வைக்கக்கூடாது. கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு தட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஓப்பனில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு நீங்கள் கொதிக்க விட்டுருங்க. குழம்பு நல்லா இந்த அளவுக்கு கொதித்து வரும்போது நம்ம கொஞ்சம் வெல்லத்தையும் சேர்த்துக்கலாம். இதோடு சேர்த்து நல்லா கொஞ்சம் நேரம் சிம்லேயே இருக்கட்டும். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் குழம்பு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் செய்ய செய்யணும். உங்களுக்கு ஒன்று ஒன்றுக்கும் கொஞ்சம் டைம் எடுத்து செய்யும்போது அதோட டேஸ்ட்லாம் சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் சேர்த்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொத்தவரங்காய் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கத்திரிக்காய் கொத்தவரங்காய் சேர்த்து செய்யும்போது. இது கூடவே வந்து நான் முருங்கைக்கீரை பொரியல், மோர் குழம்பு செய்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் காம்பினேஷனில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் நான் ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், நீங்கள் கண்டிப்பாக அதுலேயும் போய் பார்த்துங்க தேவையானா. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.